வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு அன்னாசி பழமும் ரவையும் போட்டு கேசரி செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல காட்டுறேன். ரவை ஒரு கப் எடுத்திருக்கிறேன். இந்த கிளாஸால் தான் நான் அளந்து எடுத்துறேன் எல்லா அளவும். சீனி ஒரு கப், கஜு 50 கிராம், ப்ளம்ஸ் 50 கிராம், அன்னாசி பழம் இந்த ஒரு கப்பால் எடுத்திருக்கிறேன், சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். நெய் ஒரு கப், ஏலக்காய் 7 ஏலக்காயை தூளாக்கி வச்சிருக்கிறேன். அதோட இந்த கலரிங்கும் போடணும். அது போடைக்குள்ள அளவு இது இவ்வளவுன்னு சொல்கிறேன். இப்போ இது இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இது எப்படி செய்கிறேன்ட்டு காட்டுறேன் வாங்க. இந்த சட்டியில தான் நான் இப்போ கேசரி செய்ய போகிறேன். கேசரி செய்கிறதுக்கு நாங்கள் இப்படி ஒரு பெரிய சட்டியாக எடுத்தால் லேசாக இருக்கும். முதல்ல நான் இதில் இந்த நெய்யில் அரைவாசியாக போடுறேன் இதுக்குள்ளே. இப்போ இதில் கஜுவையும் ப்ளம்ஸையும் போட்டு நாங்கள் வறுத்து எடுக்கணும். கஜு கொஞ்சம் வறுந்து வந்தோடனே இப்போ நாங்கள் ப்ளம்ஸை போடணும். இப்போ இது ரெண்டும் நல்லா வறுந்துட்டுது. இப்போ எடுத்து வைக்க போகிறேன் வேறு ஒரு டிஷ்ஷில். கஜு ப்ளம்ஸ் ரெண்டும் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ நான் இதுக்குள்ளே ரவையை போட்டு வறுக்க போகிறேன். 2-3 நிமிஷம் வரும் வரைக்கும் நல்லா வறுத்து எடுக்கணும் ரவையை. இப்போ ரவையை நான் ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வறுத்துட்டேன். நல்லா வறுந்து வந்துட்டுது. இப்போ இதுக்குள்ளே நான் சீனியை போட்டு வறுக்க போகிறேன். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சீனி எடுத்தேன் நான். கூட இனிப்பு வேணுமெண்டா நீங்கள் இன்னும் ஒரு கொஞ்சம் அரை கப் வேணுமெண்டா போடலாம். இப்போ சீனியும் ரவையும் போட்டு நல்லா நான் கலந்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே தண்ணி ஊற்ற போகிறேன். அந்த கப்பாலே அந்த கிளாஸாலேயே 2 கப் தண்ணி எடுத்து சூடாக்கினான். நல்லா சுடு தண்ணியாக எடுத்து வச்சுக்கிறேன். அதை விடுறேன். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கொள்ளணும்.
இப்போ இதோட நான் இந்த அன்னாசியையும் போடுறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி அவிய விட போகிறேன். அடுப்பை குறைச்சி வச்சுக்கொண்டா சரி. இப்போ 2 நிமிஷம் நல்லா அவியட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிட்டுது பாருங்க எப்படி அவிஞ்சி வந்திருக்குதுண்டு. இதுக்குள்ளே நான் இப்போ ஏலக்காய் பவுடரை போடுறேன். அதோட கலரிங்கையும் விட போகிறேன். அது வந்து நான் கிளாஸில் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த கலரிங்கை கரைச்சி வச்சிருக்கிறேன். கேசரி பவுடர் அதையும் விடுறேன். இப்போ எல்லாம் போட்டுட்டேன். இனி நான் இதுக்குள்ளே இடைக்கிட நெய்யை விட்டு விட்டு கிண்ட போகிறேன். அப்போ நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நெய்யெல்லாம் போட்டு நான் நல்லா கிண்டிட்டேன். எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ இறக்குற நேரம் வந்துட்டுது. இறக்க முதல் இதுக்குள்ளே காஜு பிளம்ஸை போட்டு கிண்டி போட்டு இறக்க போகிறேன். ஓகே, இப்போ எல்லாம் சரி, நான் இறக்குறேன். இப்போ நான் அன்னாசி கேசரி செய்து முடிச்சிட்டேன். இது நல்ல டேஸ்டாக வந்திருக்கு. ஒரு கொஞ்ச நேர வேலை தான். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.